ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் அற்புதமான ஒரு ஒன்பது சாயோட உங்களோட சாயோட உங்களோட குருவோட ஒன்பது பொன்மொழிகளை கேட்க போகிறீங்க. குரு வாக்கு. பொறுமையாக முழுவதுமாக இந்த ஒன்பது பொன்மொழிகளையும் கேளுங்க. சாய் உங்களுக்காக கூறிய அறிவுரை ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த ஒன்பது பொன்மொழிகளும் உங்களை தேடி வந்திருக்கு. ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் இந்த ஒன்பது பொன்மொழிகளில் இருந்து ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிட்ருக்க ஒரு சில நிகழ்வுகளுக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையலாம். இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் சந்திக்க போகிற ஒரு சில சூழ்நிலைகளுக்கு உங்களை தயார்படுத்துவதற்காக கூட வந்திருக்கலாம். அதனால் முழுவதுமாக இந்த ஒன்பது பொன்மொழிகளையும் கேளுங்க. நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் தவறு கண்டுபிடிக்கும் நபர்கள் எப்போதும் இருப்பார்கள். அவர்களின் வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் உங்கள் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருங்கள். தனது நிலை பாராட்டப்பட்டாலும் அல்லது விமர்சிக்கப்பட்டாலும், வெற்றி பெற்றாலும் அல்லது தோல்வி அடைந்தாலும் தனது நற்பண்புகள் மற்றும் பழக்க வழக்கங்களில் உறுதியாக இருப்பவரே சிறந்த மனிதர். இந்த உலகில் உங்கள் சொந்த எண்ணங்களை தவிர வேறு எதுவும் உங்களை துன்புறுத்த முடியாது. எனவே உங்கள் எண்ணங்களை தூய்மையாகவும் நேர்மையாகவும் ஆக்கப்பூர்வமுமாக வைத்திருங்கள். ஒருவரை மதிக்காதவர், நேசிக்காதவர் அவர் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், பணக்காரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அந்தஸ்தராக இருந்தாலும் அவர் ஞானம் பெற முடியாது. கண்ணியத்தை விட்டு கொடுக்காமல் மனசாட்சியுடன் செயல்படும்போது அது அகங்காரம் அல்ல. அதற்காக வருத்தப்பட வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த ஒரு விஷயத்த. கண்ணியத்தை விட்டு கொடுக்காமல் மனசாட்சியோடு செயல்படுறது அகங்காரம் கிடையாது. அதற்காக நம்ம வருத்தப்பட வேணாம். அடுத்ததாக, வாழ்க்கை பயணம் முடியும் வரை நல்லதோ கெட்டதோ பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவற்றை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்வது நேர்மறையான மாற்றத்திற்கு வழிவகுக்கும்.
நிலையற்ற மனமும் தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மையும் ஒருவருக்கு எதிரியால் ஏற்படும் துன்பத்தை விட அதிக துன்பத்தை ஏற்படுத்துகிறது. நமது நித்திய வாழ்வில் குருவே எல்லாமுமாக இருக்கிறார். அவர் இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. நம் வாழ்க்கையை உயர்த்த சில சக்தி தேவை. குருவே அந்த உயர்ந்த சக்தி. நல்ல எண்ணங்களையும் நல்ல நோக்கங்களையும் வளர்க்கும் நல்ல மனிதர்களுடன் நீங்கள் பழகும்போது அது நல்ல செயல்களை மேற்கொள்ள உங்களை தூண்டுகிறது. ஓம் சாய்ராம். இந்த ஒன்பது பொன்மொழிகளை நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் கண்டிப்பாக இதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா காரண காரியம் இல்லாமல் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ சாயோட இந்த பொன்மொழிகளை நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். இதில் உள்ள கருத்துக்களை கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. அப்போ தான் இதற்கு உண்டான பலன் உங்களால் வந்து அடைய முடியும். அதாவது நம்ம வந்து ஏதோ கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இதுலேருந்து நம்ம வந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்குது. நம்மளோட நடைமுறை வாழ்க்கைக்கு சாய் இந்த மாதிரி தான் வந்து உதவி செய்வார். சும்மா நீ நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. நம்ம நினச்சது நடக்கணும்னா ஒரு சில விஷயத்த நம்ம கையாண்டு ஆகணும், எதிர்கொண்டு ஆகணும். அப்படி எதிர்கொள்வதற்கு சாயோட வழிகாட்டுதல் தேவை. அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும். நம்ம நினச்சதை அடையணும் அப்படின்னா அதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அதற்கு வந்து சாய் காட்டுகிற பாதையில் போகணும். அந்த பாதையில் போகணுன்னா அவரோட அறிவுரையை கேட்டு நடக்கணும். அதுதான் சாயோட பாதை. நல்லா இதை தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எத்தனையோ கடினமான சூழ்நிலைகளில் நம்ம வாழ்க்கையில் தாண்டி வந்திருக்கோம். இனிமேலும் தாண்டி போவோம். சாய் நம்ம கூட இருப்பார். எந்த ஒரு இக்கட்டான நிலையில் நீங்கள் இருந்தாலும் மன தைரியத்தை மட்டும் வந்து விட்டுறாதீங்க. சாய் உங்கள் கூட இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் தைரியமாக தான் இருக்கணும். நீங்கள் தைரியமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் விலகி போகாதீங்க. சாயோட கைகளை விட்டுறாதீங்க. மன நம்பிக்கையை விட்டுறாதீங்க. தைரியமாக இருங்க. சந்தோஷமாக இருக்கும் பொழுது சாய்க்கு நன்றி சொல்கிற நம்ம கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கும் பொழுதும் சாய் நம்ம கூட இருக்காருன்னு தைரியமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரார்த்தனைக்காக மட்டுமே ஒரு சில பூஜைகளையும் ஒரு சில வழிபாடுகளையும் செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையிலையும் சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் விரதம் இருக்கிறது, நமக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் ஒன்பது வாரம் பூஜை செய்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் எப்பொழுதுமே சாயோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை அவரோட நாமத்தை, குறைஞ்சது நூற்றி எட்டு முறை வந்து அவரோட நாமத்தை நம்ம வந்து உச்சரிக்கிறோம். இதெல்லாம் சரியாக செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம நம்மளோட மனது எப்பொழுதும் பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்கும். அதாவது எதிர்மறை சிந்தனை இல்லாமல் நேர்மறையாகவே நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கட்டத்துக்குள்ளே நம்மளால் வர முடியும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் எப்பொழுதும் நம்மளால் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இதெல்லாம் நம்ம செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் மீண்டு வர முடியும். இந்த எதிர்மறை சிந்தனைகள்லேருந்து, இந்த கெட்ட உலகம், அதாவது இந்த கலியுகத்திலேருந்து நம்மளால் மீண்டு வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைத்துக்க முடியும். அதனால் தொடர்ந்து இது எல்லாமே செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்துக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் தினமும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இக்கட்டான நிலையில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க, ஆதரவு இல்லாதவங்க, பெரியவங்க, சின்ன குழந்தைங்க உடம்பு இல்லாமல் இருக்காங்க. நிறைய குழந்தைகள் வந்து பேச முடியாமல் நடக்க முடியாமல் இருக்காங்க. அவங்களும் ஆரோக்கியமாக வாழணும், அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறதுக்காகவும் முக்கியமாக நம்ம எல்லோரும் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நான் அமைதியாக இருக்கேன். உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.